காலை கண் திறந்து பார்க்கும் முதல் சில விஷயங்கள் அன்றைய நாள் முழுவதையும் மாற்றும் அதிசய சக்தி கொண்டவை என்பதை சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இன்று காலை கண் திறந்தவுடன் பார்க்க வேண்டிய அதிர்ஷ்ட பொருட்கள் என்னென்ன, அது ஏன் செல்வம் செழிப்பை ஈர்க்கிறது, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். முதல் பார்வை நாளை தீர்மானிக்கும். நாம் காலை எழுந்ததும் முதலில் பார்ப்பது நமது மனநிலைக்கும் அதிர்வுகளுக்கும் நேரடி தாக்கம் செய்யும் என்று நம்பப்படுகிறது. எந்த பொருளையும் பார்த்தாலுமே அதன் நேர்மறை அல்லது எதிர்மறை ஆற்றல் நம்மை தொடரும். தவறான பொருட்கள், பிரச்சனையை ஈர்க்கும் மூச்செடிகள், சிதைந்த பொருட்கள், குப்பைகள் போன்ற தூய்மையில்லாத காட்சிகளை காலை பார்த்தால் அன்றைய நாள் முழுவதும் குழப்பம், தொந்தரவு, சோர்வு உங்களை பின்தொடரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மூன்றாவது, பணக்குவியல். பணம் தொடர்பான படங்கள். காலை கண் திறந்த உடனே பணக்குவியல், நாணயக் குவியல், செல்வத்தை குறிக்கும் படங்கள் பார்த்தால் தடைப்பட்ட பணம் கிடைக்கும், புதிய வருமான வாய்ப்புகள் வரும், வரவேண்டிய பணம் விரைவில் சேரும், செல்வ அதிர்வுகள் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. தங்கம் சார்ந்த பொருட்கள், பொற்குவியல் படங்கள், தங்க ஆபரணங்கள், போர்க்குடம், பொன்பானை இவை போன்ற தங்கம் சார்ந்த படங்களை காலை பார்த்தால் செல்வ அதிர்வுகள் நாளை முழுவதும் உங்களை சுற்றி வரும். ஐந்தாவது படங்கள், நாள் முழுவதும் சுறுசுறுப்பு மற்றும் மகிழ்ச்சி. ஓடும் குதிரைகள், வெற்றி, வேகம், முன்னேற்றம். இவை வீட்டில் வைத்திருப்பது காரணமில்லாமல் அல்ல. முன்னோர்கள் சொல்வது போல காலை முதலில் உள்ளங்கையை பார்த்தால் அதில் மகாலட்சுமி வசிக்கிறார் என்ற ஐதீகம் உண்டு. அதனால் வறுமை நீங்கும், செல்வம் வரம் புரியும், நாள் முழுவதும் சுபிட்சி நினைத்த காரியம் நிறைவேறுதல் உண்டாகும் என்று நம்பப்படுகிறது. உங்கள் வாழ்க்கையில் செல்வமும் சுபிட்சமும் அதிகரிக்க வேண்டுமா? அப்படியானால் இன்றைய இரவே உங்கள் படுக்கையறையில் செல்வ அதிர்வுகளை தூண்டும் படங்களை வைத்து விடுங்கள். காலை விழிக்கும் அந்த ஒரு நொடி உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும்.